அரசியல் குறித்து செய்தியாளர் எழுப்பிய கேள்விக்கு தமிழக வெற்றிக் கழக பொதுச் செயலாளர் bussy anand பதில் தெரிவிக்க மறுத்துள்ளார்.
தளபதியுடைய சொல்லுக்கிணங்க தமிழக வெற்றி கழகம் சார்பாக தியாகி அஞ்சலை அம்மாளுக்கு மகளிரணி மற்றும் மாவட்டம் இளைஞரணி, தொண்டரணி, மாணவரணி, இளைஞரணி மற்றும் நகரம், ஒன்றியம் அனைத்து நிர்வாகிகளும் தளபதியுடைய சொல்லுக்கிணங்க நாங்கள் இன்று அவர்களுக்கு மரியாதை செலுத்தணும் என்பதை இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்கிறேன்.
திமுக ஆட்சியில சட்டம் ஒழுங்கு சீர்கேட்டிருக்கு, மின் கட்டண உயர்வு இதெல்லாம் அதிகமா இருக்குன்னு சொல்றாங்க. தமிழக வெற்றி கழகம் அதுக்கு என்ன பதில் சொல்லுங்க?
நன்றி, வணக்கம்.
வெற்றி கழகம் ஆரம்பிச்சு இது வரைக்கும் எத்தனை உறுப்பினர்கள் சேர்த்திருக்கீங்க? தமிழகம் முழுவதும் எப்படி உங்களுக்கு வரவேற்பு?
அது உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும், உறுப்பினர் எந்த அளவுக்கு சேர்ந்துருக்கிறாங்கன்றது எல்லாருக்கும் தெரியும். அதை நாங்கள் தெரியப்படுத்துவோம் கண்டிப்பாக.
வெற்றி கழகத்தோட அடுத்தடுத்த நடவடிக்கைகள் என்னென்ன இருக்கு? இப்ப எலெக்ஷன் முடிஞ்சிருச்சு, இப்ப அடுத்தடுத்த நடவடிக்கைகள்
எதுவாக இருந்தாலும் எங்கள் தலைவர், தமிழக வெற்றி கழகத்தின் தலைவர் தளபதி அவர்கள் எதுவாக இருந்தாலும் சொல்லுவார் என்பதை இந்த நேரத்தில் நான் தெரிவித்துக் கொள்கிறேன்.
அரசியலுக்கு எந்த பதிலும் இல்லையா? அரசியல் கேள்விக்கு எந்த பதிலுமே இல்லையா?
எதுவாக இருந்தாலும் எந்த பதிலாக இருந்தாலும் எங்கள் தலைவர் தான் சொல்ல வேண்டும். பொதுச் செயலாளராக இருந்தாலும் எங்கள் தலைவர் தானே எங்களுக்கு எல்லாமே. பொதுச் செயலாளர்ன்றது ஒரு பதவி, அவருக்கு அடுத்த இடத்துல இருக்கிற, பட் எதுவாக இருந்தாலும் எங்களுடைய தளபதி தான் அதை எதுவாக இருந்தாலும் சொல்லுவார் என்பதை இந்த நேரத்தில் தெரிவிச்சு.
கட்சியோட மாநாடு அது போல திட்டம் எங்க இருக்கு?
எதுவாக இருந்தாலும் நான் தான் தெளிவாக உங்களுக்கு சொல்லிட்டேன்ல, நான் நலத்திட்ட உதவிகள் வழங்குவது, ஆலோசனை கூட்டத்தில் கலந்துக்கிறது, இந்த மாதிரி தியாகிங்களுக்கு நம்ம மரியாதை செலுத்துறது, இந்த மாதிரி நிகழ்வில் நான் கலந்து கொண்டிருக்கிறேன். எந்த ஒரு அரசியல் சம்பந்தமாகவோ மற்ற எந்த ஒரு விஷயமாக இருந்தாலும் தலைவர் அவர்கள் அறிவிப்பார் என்பதை இந்த நேரத்தில் நான் தெரிவிச்சுக்கிறேன்.
செய்திகளை உள்ளது உள்ளபடி தெரிந்து கொள்ள ரெஃப்ளெக்ட் நியூஸை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.